Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு லாங் வீடியோ, ஒரு day in my life vlog தான் பார்க்க போகிறீங்க. ஒரு ஃபுல் டே எப்படி போச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இவ்வளோ முருங்கைக்காவும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து காய்ச்சிருந்துச்சு. இந்த சிங்கிள் இதை பிச்சதோடு இந்த முருங்கைக்காய் மரத்தையும் வெட்ட போகிறாங்க. அதனால் அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்கெல்லாம் கொடுத்துட்டு ஸோ நம்ம வீட்டுக்கும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டாச்சு. அதோட வந்து அத்தாக்கு வந்து காஃபி போடலாம் அப்படின்ட்டு வந்தேன். கரெக்டாக வந்துட்டு மீன்கார அம்மாவும் வந்துட்டாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் மீன் வந்து வாங்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு இருந்தேன். அதே டைம் வந்து மரம் வெட்டுறதா இருந்ததுனால அம்மாவும் வந்துட்டு கொஞ்சம் முருங்கை கீரைலாம் பெருக்கலாம் அப்படின்ட்டு அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்க தான் வந்துட்டு இந்த மீன் வந்து நல்லாயிருக்கும், இது வந்து உடம்புக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மீன் பேர் வந்து எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பொரித்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதோட வந்துட்டு மீன்கார அம்மாவும் கிளம்பிட்டாங்க. ஸோ வாங்கிட்டு வந்த மீனை க்ளீன் பண்ணி அது ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி நாள் வந்து இப்படி போகுது அப்படிங்கிறத உங்களோட காமிக்கிறேன். காலையில் வந்து எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. இது வந்து அத்தாக்கு மட்டும் ராகி தோசை வந்து சுடலாம் அப்படின்ட்டு சுட்டுட்ருக்கேன். இங்கே வந்து ஃபஸ்ட் டைம் வந்துட்டு ராகி மாவு பேட்டர் வந்து போட்டிருந்தேன். சூப்பராக வந்துருந்துச்சு. இட்லியும் இதில் வந்து ஸ்பாஞ்சியாக இருந்துச்சு. அண்ட் தோசை வந்துட்டு சொல்லவே வேணாம், அவ்வளோ கிறிஸ்பியாக வந்துருந்தது. எல்லாத்துக்கும் வந்து இட்லியும் பிடிச்சிருந்துச்சு, தோசையும் பிடிச்சிருந்துச்சு. எப்போவும் வந்துட்டு ஏதாவது ஒன்று நல்லாயிருக்கும், ஒன்று வந்துட்டு கொஞ்சம் தோசை நல்லா இருந்தால் இட்லி சரியாக வராது, இட்லி நல்லா இருந்தால் தோசை சரியாக வராது இல்லையா? இந்த டைம் வந்துட்டு இட்லியும் நல்லா இருந்துச்சு, தோசையும் எவ்வளோ கிறிஸ்பியாக பேப்பர் ரோஸ்ட் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாவோட ரேஷியோ வேணும்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் அடுத்தடுத்த விலாகில் வந்துட்டு அரைக்கும் போது உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து ரெண்டுமே நல்லா வந்துருந்துச்சு இந்த அளவில் போட்டதுக்கு.
Few moments later.
குட்டீஸ்க்குமே வந்துட்டு இதே ராகி தோசை அண்ட் வந்துட்டு வெஜிடபிள் ரைஸ், அது கூட வந்து ரைத்தா அண்ட் எக் வச்சு தான் அனுப்பிச்சி விட்ருந்தேன்.
காலையிலேருந்தே வந்து ஃபுல் டே விலாக் வந்து எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. ஆனால் நினைக்கிறதோட சரி, அந்த காலை வேலைகளை வந்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டே செஞ்சேன் அப்படின்னாக்கா இவங்களை கிளப்புறதுல வந்து லேட் ஆகிடுது. அதனால் வந்து நான் அந்த வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். காலையில் எனக்கு வேலை முடிஞ்சிடுச்சு அப்படின்னாலே அந்த டே வந்து குக்கிங் ஒர்க் எதுவுமே பெருசாக இருக்காது. மற்றபடி க்ளீனிங் அந்த மாதிரி வேலைகள் தான் இருக்கும். இப்போயும் பார்த்திங்கன்னா போட்டது போட்டபடி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து வைக்கிறது, ஸோ இந்த மாதிரி வீட்டை நீட் பண்ணுறது, இதெல்லாம் தான் அவங்க போனதுக்கப்புறம் நான் வந்து செய்ய ஆரம்பிப்பேன். ஒன்று வந்துட்டு இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு சீராக போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பேன். அப்படி இல்லைன்னா இப்போ அனுப்பிச்சி விட்ட கையோட கொஞ்சம் நேரம் போயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப எந்திரிச்சு வந்து இந்த க்ளீனிங், துடைக்கிறது, பெருக்கிறது, இந்த வேலைகள்லாம் செய்வேன். இன்றைக்கி வந்துட்டு இப்போ குட்டீஸை அனுப்புனதுக்கப்புறம் வீடு வந்துட்டு இப்படி தான் இருக்குது, ஓரளவுக்கு நீட்டாகவே இருக்குது. ஏன்னா மொதல் நாள் ஈவினிங் வந்து க்ளீனிங் முடிச்சாச்சு. அதனால் வந்துட்டு வீடு வந்து அப்படி நீட்டாக இருக்குது. நான் ஒரு ஊது மட்டும் ஏற்றி வச்சுருக்கேன். இதோட போயிட்டு நானும் கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து இதுக்கப்புறம் நம்ம அப்படியே விலாகை வந்து கன்டினியூ பண்ணலாம். சொன்ன போல் நல்லாவே ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சு. அடுத்து என்ன வேலை இருக்குது அப்படிங்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இப்போ வந்துட்டு இட்லிக்கு ஊற வச்சுருந்தேன், அதை வந்துட்டு அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை அரைச்சி வச்சிட்டோன்னா பெரிய பிரச்சனை இருக்காது இல்லையா. ராகி மாவும் வந்து முடிய போகுது. ஒரு டைம் வந்துட்டு நம்ம மில்லட்டில் இட்லி பேட்டர் போட்டோம் அப்படின்னாக்கா ஒரு டைம் வந்துட்டு நார்மல் இட்லி. ஏன்னா பசங்களுக்கும் போர் அடிச்சிடக்கூடாதுல்ல, என்னடா ஒரே கலர் கலராக அம்மா இட்லி சுட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சிருவாங்க. அதனால வந்துட்டு ஒரு டைம் வந்துட்டு மில்லட்டில் வந்து இட்லி செஞ்சேன் அப்படின்னாக்கா நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு ஒயிட் இட்லி தான். அவங்களுக்கும் வந்து போர் அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு பசங்களுக்கும் வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வேறு வேறு ஏதாவது செய்யலாம். ஸோ இதே மாதிரி ஒயிட் இட்லி, ஒயிட் தோசை அதுவுமே அப்பப்போ சேர்த்துக்கலாம். ஸோ அப்படியே பார்த்திங்கன்னா டக்குன்னு எனக்கு இங்கே இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே பராக்காக வந்துட்டு வேலை முடிஞ்சிடுச்சு. டக்குன்னு அரைச்சி முடிச்சாச்சு. 2 பாக்ஸில் ஊற்றிட்டு ஒரு பாக்ஸை வந்துட்டு இப்போ புளிக்க வச்சுருவேன். இன்னொரு பாக்ஸ் வந்து அது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து புளிக்க வச்சுக்கலாம். உப்பு எல்லாமே போட்டு கரைச்சதுக்கப்புறம் நல்லா வந்துட்டு 2 பாக்ஸில் ஒரே லெவலுக்கு ஊற்றிட்டு இதில் வந்து ஒன்று ஃப்ரிட்ஜில் வச்சிடணும் உடனேயே, இன்னொன்று வந்துட்டு நமக்கு புளிக்கிறதுக்கு வெளியில் வச்சிடணும். நான் வந்துட்டு இப்படி தான் வந்து புளிக்க வச்சு வச்சுப்பேன். இப்படி வைக்கும்போது நமக்கு வந்துட்டு இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற மாவை எடுத்து நம்ம திரும்ப புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வந்து புளிக்க வச்சுக்குவோம் இல்லையா, அதனால் வந்து இட்லி சூப்பராக வரும். பழைய மாவு அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்காது. நீங்களும் வந்து கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
மாவு அரைச்சி முடிச்சுட்டு இங்கே வந்து பசங்களோட துணி எல்லாமே மடித்து வச்சுருந்தேன். கொஞ்சம் அவங்க வந்து கழட்டி போட்டுட்டு போனது அப்படியே ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் அதெல்லாம் அங்கங்கே கிடக்கும். இந்த ரெஸ்ட் ரூம் வந்து யூஸ் பண்ணுறது வந்து சகில் குட்டி, இது எல்லாமே சகில் குட்டியோட வேலையாக தான் இருக்கும். அது அவங்க கிளம்பி போனதுக்கப்புறம் நம்ம ஒரு ரவுண்டு வந்து உள்ளுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் பார்க்கணும். இந்த நேரத்தில் தான் தோணும் கிச்சனில் கூட நின்று எல்லா வேலையும் செஞ்சிடலாம் போல் இருக்குது. இந்த மாதிரி வேலை செய்கிறதுக்கு தான் ரொம்ப கடுப்பாக இருக்கும். ஆனாலும் வந்துட்டு இதை நம்ம செஞ்சு வச்சோன்னா தான் நீட்டாக இருக்கும். ஒதுக்க வேண்டியதெல்லாம் ஒதுக்கணும். அவங்களோட ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் அண்ட் வந்து பெரியவன் வந்துட்டு இங்கே உட்காந்து இந்த லேப்டாப்லாம் யூஸ் பண்ணுவான் இல்லையா, ஸோ அது அது அப்படி அப்படியே இருக்கும். எல்லாத்தையும் திருப்பி எடுத்து சுற்றி அதை தான் அந்த ட்ராவில் வைப்பேன். திரும்பி வந்ததுக்கப்புறம் பசங்க அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. ஆனால் அவங்களாலேயும் முடியல. அவங்களுக்கும் வந்துட்டு கரெக்டாக ஸ்கூல் போகிறது வர்றது அண்ட் டியூஷன் அதே மாதிரி நிறைய வந்துட்டு வேலைகள் இருக்கிறதுனால ஸோ இதை ஏன் பண்ணல அதை ஏன் பண்ணலன்னு நம்மளும் வந்துட்டு ரொம்ப போட்டு அவங்கள எதுவும் கேட்கறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. சரி நம்மளே செஞ்சிடலாம், பிள்ளைங்க பாவம் தானே அப்படிங்கிற மாதிரி அவங்கள பார்க்கும்போதே அந்த ஃபீலிங் நமக்கு வந்துடுது. நம்ம படித்த காலத்தில் வந்து இவ்வளோ ஸ்ட்ரெஸ்லாம் இல்லை ஸ்கூலு. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, வேறு ஆப்ஷனே இல்லை. அவங்களும் வந்துட்டு அவங்களோட வேலைகளை பார்க்கணும், படிக்கணும் அண்ட் வந்து ஸ்கூல் ஹோம் ஒர்க் இந்த மாதிரி நிறையா ஒர்க்கு அதெல்லாம் பிஸியாகிடுறாங்க. அதனால இந்த சின்ன சின்ன வேலைகளை வந்துட்டு ஏன் செய்யலைன்னு ஒரு நேரம் கேட்டாலும் பல நேரம் வந்துட்டு கேட்காம நம்மளே செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு கூட தோணிடுது. ஃபைனலி இந்த ரூமில் உள்ள அந்த வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இந்த விண்டோவையும் நம்ம திறந்து விட்டுடலாம். வலை அடித்ததுக்கப்புறம் ரொம்ப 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 வந்துட்டு நல்லா இருக்குது. நல்லா காற்று வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான காற்று வந்து உள்ளே வருது. நமக்கு வந்துட்டு மைண்டுமே ரிலாக்ஸாக இருக்கும். நல்லா காற்று வந்து உள்ளே வந்துச்சு, வீட்டுக்குள்ளே வந்து நல்ல ஏர் சர்க்குலேஷன் அண்ட் வந்துட்டு லைட்டிங் அதெல்லாமே வந்து இருந்துச்சு அப்படின்னாலே நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்துட்டு இந்த ஜன்னலுக்கு வந்து ஒரு விண்டோவுக்கு தான் அடிச்சிருந்தேன். அந்த விண்டோ மட்டும் திறந்துட்டு அந்த வலையை போட்டுட்டு ஜன்னலுக்கு வந்து லாக் போட்டு வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து இந்த ரூம் ஃபுல் அண்ட் ஃபுல் நீட்டாக ஆகிடுச்சு. அண்ட் வந்து கொஞ்சம் இந்த சோஃபா மட்டும் நீட் பண்ணி விட்டுட்டேன்னா போதும். நான் இந்த சோஃபா கவர் போடுறதையே விட்டுட்டேன். ஏன்னா நம்ம போடவும் அது களையவும் அது போடவும் அதுவே வந்து ஒரு மெஸ்ஸியான ஃபீல் கொடுக்குது. அதனால அந்த சோஃபா கவரை போடுறதையே நிறுத்திட்டேன். நம்ம சோஃபா கவர் எதுக்கு போடுவோம்? அது வந்து ஒரு நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் அது சோஃபாவில் இருக்கிறது இல்லை, ஃபுல்லாகவே எல்லாம் கீழே விழுந்தும் சரிஞ்சும் தான் கிடக்கும். அதுக்கு அது போடாமலே இருக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து முதல் வேலையாக அதுலேருந்து எல்லாத்தையும் கழட்டி மடித்து 2 செட்டு இருக்குது, 2 செட்டையுமே துவைச்சி நீட்டாக காய வச்சு மடித்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். இனி இது வேண்டாம், நான் வந்து இப்படியே இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் குட்டீஸ்க்கு வந்துட்டு ஏதாவது ஸ்நாக்ஸு செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு.
இந்த ஸ்நாக்ஸ் வந்து யாருக்கெல்லாம் ஃபேவரட்டான ஒரு ஸ்நாக்ஸ் அப்படின்ட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். அண்ட் வந்து அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். இந்த ரெசிபிக்கு நமக்கு வந்து 2 கப் அளவுக்கு மைதா தேவைப்படும். இப்போதைக்கு 1 கப்பு மைதா வந்து நான் பவுலில் சேர்த்துருக்கேன். அரை கப்பு சுகரை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்து வந்துடலாம். பொடி பண்ணின சுகரை வந்து மைதாவோடு சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு கீ எடுத்து நல்லா இந்த மாதிரி மெல்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிப்பியில் சில பேர் வந்து முட்டை கூட சேர்ப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி முட்டைலாம் சேர்க்காம தான் செய்ய போகிறேன். இது வந்து டக்குன்னு நம்ம ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸை வச்சே சேர்த்துக்கலாம். பட்டர் இருந்துச்சுன்னா பட்டர் கூட நீங்கள் மெல்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம பிசையணும். எப்படியும் நம்ம தண்ணி சேர்க்கும் போது இலகலாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் இன்னொரு கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா நான் 2 கப் அளவுக்கு மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பிசைஞ்சி ஒரு சப்பாத்தி மாவு டோ மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மாவை பிசைகிறத வச்சு யாரெல்லாம் வந்துட்டு இது வந்து என்ன பணியாரமாக இருக்கும் அப்படின்ட்டு கெஸ் பண்ணுனீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் வந்து யாருக்கெல்லாம் இந்த பணியாரம் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். நான் சாப்பிட்டே கிட்டத்தட்ட நிறைய வருஷங்கள் ஆயிடுச்சு. இதெல்லாமே நம்மளோடையே முடிஞ்சு போயிடக்கூடாது, நம்ம பிள்ளைங்களும் சாப்பிட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து நான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம அந்த மாவை வந்து பிசைஞ்சு வச்சதுக்கப்புறம் அது புளிக்கணும், ரொம்ப நேரம் இருக்கணும் அப்படின்ட்டுலாம் எதுவுமே இல்லை. உடனே நான் இந்த பக்கம் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு அந்த மாவு வந்துட்டு நம்ம நல்லா சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி அதை வந்துட்டு நம்ம கட் பண்ணி பின்னல் மாதிரி ரெடி பண்ணலாம். ஸோ இப்போ நீங்கள் கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருப்பீங்க, நம்ம இப்போ செஞ்சிகிட்டு இருக்கிறது வந்து பின்னல் பணியாரம் தான். உங்கள் ஊர் பக்கம் வந்து இந்த பணியாரத்துக்கு என்ன பேர் அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். படித்து நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம ரெடி பண்ண மாவு வந்து இப்போ எனக்கு பெரிய பெரிய டோவாக ஒரு 2 டோ அளவுக்கு கிடச்சிருக்கு. இதை வந்து 2 பாதியாக பிரிச்சுட்டு நான் வந்து நம்மளோட கவுண்டர் டாப்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிறேன். நானே வந்து இதை வந்து செஞ்சு வந்து ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு. அப்போல்லாம் வந்து அம்மா செய்வாங்க. அம்மா செய்யும்போது நான் செய்கிறேன், நான் தேய்ச்சி கொடுக்குறேன், நான் கட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாவை வந்து பிச்சு பிச்சு திங்கணுங்கிறதுக்காகவே எங்கள் பக்கத்துலேயே சுற்றி சுற்றி நின்றுட்டுருப்பேன். நீங்கள்லாம் அந்த மாதிரி சாப்பிட்ட அனுபவம் இருக்கா அப்படின்ட்டு சொல்லுங்கள். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, பச்சையாக சாப்பிட்றதுக்கே இந்த மாவு வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம பிள்ளைங்களே வளர்ந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுக்கலன்னா எப்படி, நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ட இந்த பணியார வகைகள்லாம் அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அம்மாட்ட வந்து இந்த ரெசிபியை வந்து கேட்டுட்டு செய்கிறேன். நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். நல்லா வந்துட்டு தின்னாக வந்து தேய்ச்சிக்கோங்க, திக்காக இல்லாமல் நல்லா தின்னாக தேய்ச்சிக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு தேய்ச்சதே வந்து கொஞ்சம் திக்காக தான் தேய்ச்சிருக்கேன். இதை போட்டு பார்த்ததுக்கப்புறம் இன்னும் கூட அடுத்த பேட்ச் தேய்க்கும் போது நல்லா வந்துட்டு தின்னாக வந்து தேய்ச்சிக்கிட்டேன். ஸோ இப்போ நம்ம எப்படி கட் பண்ணமோ அதே மாதிரி ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணதில் ஒரு 3 கோடு மாதிரி நைஃப் வச்சு போட்டுட்டு அப்படியே இந்த பேட்டரை வந்து அப்படி உள்ளே விட்டு இப்படி எடுத்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி பின்னல் ஷேப்பில் கிடைக்கும். இது வந்துட்டு பின்னல் பணியாரம் அப்படின்னு தான் எங்கள் ஊர் பக்கம் சொல்லுவோம். பிஸ்கட் பணியாரம் அண்ட் வந்து பின்னல் பணியாரம் அப்படின்ட்டு ஒவ்வொரு ஊர் சைடு ஒவ்வொரு பேருண்டு. நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். எண்ணெய் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் அதை வந்து ஒரு மிதமான சூட்டில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் நம்ம அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். ஃப்ளேம் வந்து ரொம்ப ஹையில் வச்சுக்க வேணாம். ஹையில் வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா சீக்கிரமாக அப்படியே மேலெல்லாம் செவந்துடும், உள்ளுக்குள்ளே வேகாது. அதனால் வந்து ஃப்ளேம் நல்லா மீடியம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து செவந்து ரெண்டு சைடும் வெந்ததுக்கப்புறம் இதை நம்ம வெளில எடுக்க வேண்டியதான். இந்த சலசலன்னு ஒரு நுரையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அடங்கிடும் நல்லா இது வெந்துருச்சு அப்படின்னாக்கா. நானே வந்து இந்த பணியாரம்லாம் சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆன மாதிரி இருக்குது. பசங்க வந்து சுத்தமாகவே சாப்பிட்டது இல்லை. இந்த டைம் தான் வந்து நான் செஞ்சு கொடுத்து தான் அதுவும் சாப்பிட்டதா ஃபீல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சாப்பிட்ருப்பாங்க, ஆனால் வந்து அந்தளவுக்கு ஞாபகம் இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து பசங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அடுத்த பேட்ச் வந்துட்டு அதே மாதிரி நான் வந்து தேய்ச்சி எடுத்துட்டேன். இது வந்து இன்னுமே நல்லா தின்னாக தேய்ச்சிருந்தேன். ஏன்னா நமக்கு வந்து ஒரு முறை செய்யும்போது தான் அடுத்தது வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு அனுபவம் கிடைக்கும். அது வந்து அந்த இது கொஞ்சம் திக்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் இது நல்லாவே வந்து இன்னுமே தின்னாக தேய்ச்சி அதே மாதிரி 3 3 கோடு ஃபுல்லாக கட் பண்ணாமல் அந்த மிடில் மட்டும் ஒரு 3 கோடு போட்டுக்கணும். போட்டுட்டு நம்ம வந்து அதை பெரட்டி எடுக்க வேண்டியதுதான். ஸோ இதுவுமே வந்துட்டு நல்லா வெந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்ல கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோல்டன் கலரில் இருக்குது. கீ வந்து நீங்கள் கம்மியாக சேர்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கீ வந்து இன்னும் குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். பசங்க வரத்துக்கு முன்னாடியே வந்து செஞ்சு வச்சிடணும்னு நினச்சேன். ஆனால் செஞ்சிட்டே இருக்கும்போதே சகில் குட்டி சகியம் குட்டி எல்லாமே வந்துட்டாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே டீ குடித்தாங்க அப்படின்னாக்கா நல்லாயிருக்கும். அம்மா வந்துட்டு ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுப்பாங்க, புதுசாக ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வேறு நம்ம மேலே வச்சுருக்காங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கும் வந்துட்டு நம்ம சாப்பிட்ட அந்த பணியாரங்கள்லாம் ஒன்று ஒன்றா செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு எனக்குமே ஒரு ரொம்ப நாளாகவே ஆசை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி இப்போ இங்கே வந்தாச்சு இந்தியாவுக்கு, இனி அம்மாகிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கேட்டு அதெல்லாம் செஞ்சிட வேண்டியதான். நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் போது நம்ம வந்துட்டு அம்மாவுக்கு வந்து தொல்லை கொடுக்குறோமோ இல்லையோ, ஆனால் அந்த இடத்துலையே தான் நிற்போம். இந்த மாதிரி ஏதாவது பணியாரம்லாம் சுடுறாங்க அப்படின்னாக்கா. இப்போ வந்துட்டு நம்ம பிள்ளைங்க வந்து நிற்கிறாங்க, நான் செஞ்சு கொடுக்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம எவ்வளவோ வளர்ந்தாச்சு அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனாலும் நம்ம சின்ன வயசில் என்னென்ன சேட்டைகள் பண்ணோமோ எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. உங்களுக்கும் ஞாபகம் வருதா அப்படின்ட்டு சொல்லுங்கள்.
அழகாக வந்து சொல்லிக் கொடுத்தேன். சொல்லிக் கொடுத்த உடனே அழகாக வந்து செஞ்சு செஞ்சு சகில் குட்டி வந்து நானே செஞ்சு கொடுக்குறேம்மா அப்படின்ட்டு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து டேஸ்ட்டு பண்ண போகிறாங்க.
கடிச்சு சொல்லு.
யாருக்கிட்ட நாம் வந்துட்டு ரிசல்ட்டு வாங்குகிறோமோ இல்லையோ, இந்த குட்டிங்க வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாலே போதும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
நம்ம போட்ட எஃபோர்ட், நம்ம போட்ட எல்லா எஃபோர்ட்டுக்குமே ஒரு பலன் கிடைச்ச மாதிரி இருக்கும்.
எப்படி இருக்கு? ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் என் உலகமே வந்துட்டு என் பிள்ளைங்க சொல்கிற அந்த வார்த்தை தான்.
ம்.
அந்த வார்த்தைக்காக தான் நான் ஒன்று ஒன்றுமே பார்த்து பார்த்து செய்வேன். எல்லா பேரண்ட்ஸுமே அப்படி தான். அது வந்துட்டு சிரிச்சுக்கிட்டு நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாலே போதும் இல்லையா? இப்போ சகில் சொன்னது அப்படி தான் இருந்துச்சு. இந்த பேட்ச் வந்து பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும், எல்லாமே கொஞ்சம் நீள நீளமாக நல்லா பின்னல்லாம் அழகாக வந்துருந்துச்சு. செகண்ட் டைம் எப்போவுமே வந்துட்டு விடா முயற்சி தான் நமக்கு வந்து வெற்றி தரும்னு சொல்லுவாங்க. எப்போவுமே ஒரு முறை செஞ்சோம் வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறவே கூடாது. அடுத்த முறை அதை வந்து கரெக்டாக செஞ்சு வர வச்சிடணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த ஒரு சக்ஸஸ் ஃபீல் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் தான், ஆனால் வந்து ஒரு பணியாரம் நமக்கு கிடைக்கும். நம்மளோட சின்ன வயசு சைல்ட்ஹுட்டோட அந்த மெமரிஸில் நிறைய இந்த பின்னல் பணியாரம் இருந்திருக்கும் இல்லையா, அந்த பணியாரம் தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. இன்றைக்கி ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் இதுதான், அது கூட வந்துட்டு டீ செம்மையாக இருக்க போகுது. அப்புறம் அம்மாவும் வந்திருந்தாங்க கரெக்டாக. அம்மா வந்துட்டு சர்ப்ரைசிங்காக பார்க்குறாங்க, இவன் எப்படி செஞ்சா அப்படிங்கிற மாதிரி. அப்போ நான் சொன்னேன், புலிக்கு பிறந்தது பூனையாகுமா அப்படின்ட்டு. ஏன்னா எங்கள் அம்மா வந்து எல்லா பணியாரமும் அவ்வளோ சூப்பராக செய்வாங்க. இப்போ தான் வந்து கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் அதெல்லாம் இருக்கிறனால எதுவுமே பெருசாக செஞ்சுக்கிறது இல்லை. ஆனால் சும்மா தான் நான் அம்மாட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன், என்னென்ன எவ்வளோ எவ்வளோ போடுவீங்க அப்படின்ட்டு. அது வந்துட்டு நான் முட்டை கூட இல்லாமல் இவ்வளோ நல்லா செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பாராட்டாக இருந்துச்சு. எனக்குமே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்துச்சு. இதே அம்மாக்கள்லாம் செய்கிறாங்க அப்படின்னாக்கா நிறைய குவான்டிட்டியில் வந்து செய்வாங்க. நிறைய குவான்டிட்டி வச்சு செய்வாங்க. நமக்கு அவ்வளோ தேவையில்லை. நமக்கு வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம வீட்டுக்கு கொஞ்சமாக ட்ரை பண்ணாலே போதும். முதல்ல நம்ம வந்துட்டு ஒரு கப்பு மாவுக்கு 2 கப்பு மாவுக்கு இந்த மாதிரி செஞ்சு பார்த்தாலே போதும். நான் வந்து இன்றைக்கி அப்படி தான் செஞ்சேன். எங்கள் அத்தாவுக்கு வந்து சொல்லவே வேணாம், அவங்களுக்கு வந்து ஸ்வீட் ஐட்டம் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அத்தாவுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எங்கள் அம்மா வேறு, நீ செய்கிறத விட என் பொண்ணு எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்கா தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வேறு எங்கள் அத்தா வந்து உசுப்பேத்தி விட்டுருவாங்க. நம்ம எப்படி செஞ்சாலும் சூப்பர்மா, நீ செஞ்சால் அது சூப்பராக தான் இருக்கும்னு சொல்கிற முதல் ஜீவன் நம்மளோட தந்தைமார்களாக தான் இருக்கும். தாயும் தந்தையும் எந்த விதத்துலேயும் நம்மளை எப்போவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க இல்லையா? எங்கள் அத்தாவும் சாப்பிடும் போது எங்கள் அம்மாட்ட பாரு, என் பொண்ணு செஞ்சுருக்கிறத பாரு, இப்படி தான் ஒரு ஒரு ஆணம் காய்ச்சும் போதும் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு என்னோடய ஆணத்தை வந்து நல்லா இருக்குது, நான் காய்ச்சுற ஒவ்வொரு சமையலையும் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, இப்படியெல்லாம் சொல்லி என்னை என்கரேஜ் பண்ண முதல் ஜீவன் அப்படின்னாக்கா அது வந்து எங்கள் அத்தா தான். அடுத்தது தான் வந்துட்டு இப்போ தான் வந்து ஹப்பியெல்லாம் அடுத்தது தான். ஆனால் வந்து நம்மளை முதல்ல நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் ரசிக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம தாய் தகப்பன் தான். அதில் வந்து தந்தைக்கு வந்து நம்ம லிட்டில் பிரின்சஸ் வேறு இல்லையா, டேடோட லிட்டில் பிரின்சஸ், செல்ல பொண்ணு, ஒரே பொண்ணுங்கிறதுனால அவ்வளோதான், எங்கள் அம்மா பாடு தான் பெரும்பாடு. ஆனால் இப்படி ஒரு ஃபீலிங் வந்து எங்கள் ஃபேமிலியில் இப்போ என் ஹபிக்கு கிடைக்கலையே அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும் மனசுக்கு. இதே மாதிரி அவருக்கு ஒரு செல்ல பொண்ணு இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சில நேரங்களில் இல்லை, பல நேரங்களில் எனக்கு தோணும். நானும் எங்கள் அத்தாவும் வந்து நல்லா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு எங்கள் அம்மாவோட வம்பளத்துட்டு இருப்போம். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, உயிரை கொடுத்து வளர்த்ததெல்லாம் நான், அத்தா பிள்ளை அத்தா பிள்ளைன்னு போய் அத்தாக்கிட்ட ஒட்டிக்கிறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிடப்பாங்க. உங்களில் யாரெல்லாம் அத்தா பிள்ளை அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொன்று, நீங்கள் வந்து அத்தான்னு கூப்பிடுவீங்களா இல்லை அப்பா பாபா அப்படி கூப்பிடுவீங்களா அப்படிங்கிறது எல்லாமே மென்ஷன் பண்ணுங்கள். படிக்கும்போது நான் கொஞ்சம் ஹாப்பியாக ஜாலியாக இருப்பேன். அதோடு வந்துட்டு டீ குடிச்சிட்டு பசங்களாம் வந்துட்டு கிளம்பிட்டாங்க டியூஷனுக்கு. இப்படி தான் போயிட்டுருக்கு. அவங்களுக்குமே வந்துட்டு பார்த்திங்கன்னா காலையில் ஸ்கூலுன்னு ஸ்கூலு விட்டு வந்தால் கொஞ்சம் அந்த நேரம் தான் வந்துட்டு அவங்க ரெஸ்ட் எடுக்கிறது. அதோடு வந்துட்டு டியூஷன் அந்த மாதிரி அவங்களுக்கும் வந்து பிஸியாக போயிட்டே இருக்குது. ஸோ எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு இது வந்துட்டு கொஞ்சம் இருந்ததாக பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன். இந்த முறுக்கு வந்து எங்கள் அம்மா வந்து பசங்களுக்காக சுட்டு எடுத்து வந்திருந்தாங்க. ஸோ அதுதான் வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் சேர்ந்து இந்த வாசலில் உட்காந்துட்டு அப்படி முறுக்கெல்லாம் கொஞ்சம் கொறிச்சிட்டு அப்படியே அம்மா அத்தாவோடு சேர்ந்து அந்த கதை பேசிக்கிட்டு இருந்தேன். இந்த ஈவினிங் டைம் அம்மாவும் அத்தாவும் வந்து என் கூட கொஞ்சம் நேரம் இருக்கிறதுனாலே என்னவோ நான் கொஞ்சம் என்னைய வந்துட்டு இந்த அங்கேருந்து வந்தது அது எல்லாத்தையுமே கொஞ்சம் மறந்து சீக்கிரமே கொஞ்சம் ஓகே இனி இப்படி தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லோன்லியாக ஃபீல் பண்ணுற டைமுக்கு அவங்க வந்து கொஞ்சம் கலகலன்னு என் கூட இருந்து கொஞ்சம் பேசி அப்படி இருந்துட்டு போகிறதுனால எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. மைண்டு கொஞ்சம் அந்த எந்த ஒரு திங்கிங்கும் வராமல் நம்ம தனியாக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இல்லாமன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த ஃபீலை மறந்து ஓகே நம்மளாக கொஞ்சம் சிரித்து இருக்கிறதுக்கு இது கொஞ்சம் ஒரு நல்ல எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அவங்கள வந்து பார்க்கறது, அவங்க வர்றது போகிறது எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. இல்லை அப்படின்னா நான் கொஞ்சம் லோன்லியாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அந்த ஃபீல் இல்லாமல் அவங்க வந்துட்டு என்னை கொஞ்சம் ஹாப்பியாக வச்சுக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லா தாலா வந்துட்டு எல்லாத்தையும் லேசாக்கணும். எங்களுக்காகவும் எங்கள் ஃபேமிலிக்காகவும் கண்டிப்பாக துவா செய்யுங்க. எங்களோட துவாக்களில் நீங்கள் எப்பவும் இருப்பீங்க. அண்ட் வந்து நைட்டுக்கு வந்து இட்லி ஊற்றி ஒரு கார கடப்பா மாதிரி அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. நம்ம மாவு அரைச்சி போட்டுட்டு அன்றைக்கி நைட் வந்து நைட்டோ இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இந்த மாவு தான் அப்படின்னு நினைக்கும் போது அந்த அரைச்சி வச்ச மாவு அப்படின்னு நல்லா புளிச்சு சூப்பராக ரெடியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு மாதிரி நமக்கு முகத்தில் இணைப்பிரியாத ஒரு சந்தோஷம் வரும். அப்படி தான் இன்றைக்கி மாவு பார்க்கும்போது எனக்கு வந்துருந்துச்சு. நல்லா பஞ்சு மாதிரி ஐஸ்கிரீம் மாதிரி இருந்துச்சு. இட்லி ஊற்றி வச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு நான் அந்த கடப்பா வந்து எப்படி அரைக்கிறேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். இந்த கடப்பா அரைக்கிறதுக்கு நமக்கு தக்காளி அதெல்லாம் தேவையில்லை, சட்டுன்னு வந்து அரைச்சிடலாம். ஆனால் இட்லி வந்துட்டு அப்படியே உள்ளே போயிட்டே இருக்கும் தொட்டு தொட்டு சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக வந்து ஒரு முறையாவது இந்த கடப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பச்சையாக அரைச்சி தாளிக்கிற கடப்பா தான் இது. ஆனால் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து மார்னிங்கில் செய்கிறத விட நைட்டுக்கு வந்து இந்த கடப்பா வந்து ரொம்பவே வந்து ஆப்டாக இருக்கும். அந்த இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்கும். கொஞ்சம் லேசியாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னாக்கா கூட இந்த கடப்பா வந்து நீங்கள் அரைச்சிட்டிங்க அப்படின்னா டக்குன்னு வேலையும் முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு குட்டி சைஸ் வந்து புளி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயத்தில் அரைச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 வெங்காயம் மாதிரி உரித்து வச்சுருக்கேன். இது கூட காய்ஞ்ச மிளகாய் வந்து காஷ்மீரி மிளகாய் இருந்ததுனால அது ஒரு 3 மிளகாய் மாதிரி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நார்மல் மிளகாய் இருந்துச்சுன்னா கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூட வந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கிறேன். இல்லை சுகர் இருந்தால் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து தண்ணி இல்லாமல் அரைச்சி இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி கொண்டு வந்துடலாம். இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நல்லா நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்தோம் அப்படின்னாக்கா சூப்பராக இருக்கும். காரம் வந்து உங்களுக்கு கூடுதலாக தெரிஞ்சிச்சுன்னா கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இட்லியும் வந்து பார்த்திங்கன்னா சைட் பை அப்படியே வெந்துடுச்சு. இது வந்து ஒரு லேசியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான். ஆனால் வந்துட்டு அடிப்பொலியாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு இந்த சட்னி எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். நல்லா சுல்லுன்னு சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சட்னி நல்லாயிருக்கும். எப்பவும் தாளிக்கிறத விட கொஞ்சம் கூடுதலாகவே நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி கடுகு போட்டு கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு ஸோ இந்த சட்னியில் வந்து அப்படியே சூடாக வந்து கொட்டிடுங்க. இது வந்து பச்சை சட்னி தான் இல்லையா, இதை வந்து நம்ம சூடாக கொட்டும்போது அது வந்து நல்லா கொதித்து அந்த ஒரு மணம் கிடைக்கும்.
சில பேர் வந்து கொதிக்க விடுவாங்க. கொதிக்க விட்டோம் அப்படின்னாக்கா அதோட ஒரு ஒரிஜினல் டேஸ்ட் வந்து மாறிடும். இது வந்து பச்சையாக அரைச்சி தாளிக்கிற சட்னி தான், அதாவது கடப்பா தான். அதனால் வந்து இது வந்து இப்படியே சர்வ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். எத்தனை வருஷமாக நம்ம வந்து இட்லி மாவு ரெடி பண்ணி இட்லி சுட்டாலும் ஒவ்வொரு முறை அந்த இட்லி வந்து சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக வரும்போது ஒரு சந்தோஷம்தான். நம்ம என்ன தான் வந்து அதை ரெடி பண்ணுறதுல நல்லாவே எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் ஒவ்வொரு முறை அதை நம்ம ட்ரை பண்ணும்போதும் கரெக்டாக வந்துடணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கத்தான் செய்யுது. எனக்கு மட்டும் இது இருக்குதா இல்லை உங்களுக்குமே அப்படி தோணுமா அப்படின்ட்டு சொல்லுங்கள். அந்த இட்லி வந்து ஸ்பாஞ்சியாக நம்ம பார்க்கும்போது ஒரு சந்தோஷம்தான் மனசுக்கு. ரேஷியோ எதுவும் மாற போகிறது இல்லை. ஆனால் வந்துட்டு நம்ம ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு அரிசி வாங்கிட்டு வருவோம். உளுந்தோட அளவுகள் ஏதாவது கூடி குறைஞ்சிடுச்சு அப்படின்னாக்கா அந்த டைம் வந்து ஒரு மாதிரி இருக்கும் நமக்கு, ஸோ ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி எல்லாமே பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. அதுவும் நான் இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த அரிசி இதெல்லாமே எனக்கு புதுசு இல்லையா, அது இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே உள்ளதுக்கும் போட்டு இப்போ வந்துட்டு எனக்கு ஒரு கரெக்டான லெவல் வந்துடுச்சு. எப்போவுமே சுட்டு அதை எடுத்தோடனே அந்த சட்னியோடு அப்படி டிப் பண்ணி அந்த சுட சுட இட்லியை சாப்பிட்றது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். யார் சாப்பிட்றீங்களோ இல்லையோ, நான் ஒரு 2 வாயாவது சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு பிள்ளைங்களுக்கும் வச்சு கொடுத்தாச்சு. இன்றைக்கி நாள் வந்து இப்படி தான் போச்சு. என்னோட ஒரு நாள் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்மளை பெட்டு ஒரு பக்கம் வா வந்து படுத்துருன்னு சொன்னாலும், ஆனால் வேலை ஒரு பக்கம் இல்லைன்னு நீ முடிச்சிடு, அப்போ தான் நாளைக்கு ஒரு நாள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டே இருக்கும். சரி, அந்த அடுப்பெல்லாம் அப்படியே ஒரு ஜென்ரலாக ஒரு க்ளீன் பண்ணிவிட்டு கவுண்டர் டாப்பை நீட் பண்ணி வச்சு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன் சாப்பிட்டு முடித்த கையோட. அப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு இந்த ஒயிட்டு கவுண்டர் டாப்பை எப்படி வந்து மேனேஜ் பண்ணுறீங்க கரெல்லாம் விழாமல் அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. இன்ஷால்லா எல்லாமே வந்து இனி வர ஃப்யூச்சர் வீடியோஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். கையோட இங்கே யூஸ் பண்ண எல்லா விசல்ஸுமே வந்து வாஷ் பண்ணி அப்படி வச்சுட்டேன். கொஞ்சமாக விசில்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா அதை வந்துட்டு நான் கையால் வாஷ் பண்ணி வச்சுருவேன். நிறைய இருந்துச்சு அப்படின்னா டிஷ் வாஷரில் போடுவேன். ஸோ இன்றைக்கி என்னோடய கிச்சன் ஒர்க் வந்துட்டு A to Z வந்து முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு காலையில் அப்படி கிச்சனுக்குள்ளே வரும்போது ஒரு ஹாப்பியான ஒரு ஸ்மைலியாக வந்து கிச்சன் நம்மளை welcome பண்ணுற மாதிரி இருக்கும். நைட் டைமில் நம்ம கொஞ்சம் அலுப்புப்படாமல் இந்த வேலைகள் எல்லாத்தையும் முடித்து வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நாள் முழுக்க நாளைக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஜாலியாக இருப்போம். ஏன்னா காலை பொழுது வந்துட்டு நமக்கு கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கும் இந்த ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை ஹரிபரின்னு கிளப்பி அனுப்பும்போது. ஸோ இன்ஷால்லா இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விளாகோட நான் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். இனி வரப்போகிற விளாக்ஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.